Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம மாங்காவை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் சாதம். இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் மாங்காய் எடுத்துக்கோங்க. அது இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதோட தோலை சீவிட்டு அதை நல்லா வந்து சீவி வச்சுக்கோங்க, செதுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக வந்து கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிச்சிரட்டும். கடுகு வெடித்ததும் அதில் ரெண்டு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு என்ன மசாலா தேவைன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, அவ்வளோதாங்க. வேறு எந்த மசாலாவும் இதுக்கு தேவையில்லை. இந்த மசாலாவை நல்லா கிண்டி வதக்கி விட்டுருக்கேன். ஸோ இது வதக்கினதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா மாங்காய், அதையும் வந்து இதை வந்து வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக வந்து மாங்காவை நீங்கள் வந்து கீறி வச்சுக்கிட்டிங்கன்னா அது சீக்கிரமே வதங்கிடும். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா மாங்காய் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து சாதம் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான சாதத்தை இதில் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டிங்கன்னா சூப்பரான மாங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.